ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மகாபரணி வந்து வந்திருக்குங்க. அதாவது மகாலயபட்ச நாளில் வர மகாபரணிக்கு ஒரு பவர் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாட்களில் நம்ம என்ன செய்யணும், அதுவும் இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே வர ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம்ங்க. வெறும் அரை மணி நேரம் மட்டுமே இந்த நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய murugan வழிபாடு இது ரொம்ப பவர்ஃபுல். அதாவது நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லாம் வழிபாடு பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மகாபரணியில் வர இந்த ஹாஃப் அன் ஹவர் மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஹாஃப் அன் ஹவரில் நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தலாம். அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ஓலைச்சுவடி பார்க்குறீங்களா இல்லையாங்க்கா, என்னாச்சு என்னாச்சுன்னு எனக்கு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஐயாவோட பொண்ணு அவங்க பையனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலேருந்து இப்போ ரெக்கவர் ஆகி வந்துட்டாங்க. லாஸ்ட் வீக் வந்துட்டாங்க. பழையபடி சொல்கிறக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னா ஏற்கனவே சொன்னவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சு அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்தனால. அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு வாரம் லாஸ்ட் ஒரு வாரம் தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. பஞ்சமி முடிஞ்சதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ சில பேர்லாம் வந்துட்டு அப்படியே பேமெண்ட் அனுப்பிடுறீங்க, டைரெக்டாக பேமெண்ட் அனுப்பிடுறீங்க. பேமெண்ட் அனுப்பிட்டு அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்குறீங்க. ப்ளீஸ் அப்படி மட்டும் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு கேட்டுட்டு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் அப்படி சொல்ல முடியாது. இது உங்களுக்கு தெரியும், எப்படி நேரத்துலேயே பார்க்குறது இல்லையா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அவங்க அது பா கணிச்சிட்டு நமக்கு அது சொல்கிற ஒரு விஷயம். அதனால் அந்த டைமுக்கு எல்லாருக்குமேலாம் அப்படி பார்க்க முடியாது. அதனால் இப்படி நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும், லேட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த டைமுக்குள்ளே சொல்ல முடியல, அப்புறம் உங்களுக்கு டென்ஷன் ஆகும். அதனால் அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. கேட்டுட்டு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் கேட்கணுமோ அதை அனுப்புங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் விட்டுருங்க, பஞ்சமி முடியட்டும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. நவமூலியாக முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா பிஸியில் இருப்பாங்க, அந்த பிஸியில் இருப்பாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஓலைச்சுவடி கேட்குறா இருந்துச்சுன்னா நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இடையிடையே ஷார்ட்ஸ் போடுவேன். அந்த ஷார்ட்ஸில் வந்துட்டு நான் உங்களுக்கு ஓலைச்சுவடி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நான் கொடுக்குறேன். ஓலைச்சுவடி பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஓலைச்சுவடி பார்க்கப்படுன்னு நம்பரோட நான் அதில் கொடுப்பேன். நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்பர் வந்துட்டு நவமூலிகை நம்பர் மெசேஜ் பண்ணுறீங்கல்ல, அந்த நம்பருக்கே மெசேஜ் பண்ணுங்கள். சேம் அதே நம்பர் தான் ஓலைச்சுவடி அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு, சரிங்களா? நான் ஷார்ட்ஸ் போடும்போது இடைக்கிட நான் அதில் போடுறேன், அதுலேயும் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வீடியோவில் கூட நான் நடுவில் போடுவேன், அது பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு கேட்டுட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். கேட்காம கேட்காம அனுப்புனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தான் லேட் ஆகும். அதனால நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ நீங்கள் சங்கடப்படக்கூடாது. அதனால தான் கேட்டுட்டு பண்ணுங்கள், சரிங்களா?
இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மகாபரணி வந்து இன்றைக்கி இருக்குது. அதாவது இன்றைக்கி வர ஒரு அரை மணி நேரங்க, மகாலயபட்சத்தில் மகாபரணி வர அன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது. இது வந்து ரொம்ப ரேராக வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த மாதிரி ரேரான டைமெல்லாம் வரும். ஸோ இந்த அரை மணி நேரத்தில் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலை, தீவிரமான murugan பக்தர்களாக இருக்கீங்க, நீங்கள் நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் வந்து ஒன்று கூட நடக்கலை அப்படிங்கிற மனசில் ஏதாவது கஷ்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரை மணி நேரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மிகச்சிறந்த ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டைமிங் என்னென்னா, இன்றைக்கி ராத்திரி வர பதினொன்று பதினஞ்சுக்கு ஆரம்பித்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, சரிங்களா? இன்றைக்கி நைட்டு வர இந்த ஹாஃப் அன் ஹவர் தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், எவ்வளோ விஷயம் நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி டயர்டாக இருப்பீங்க. பட் இந்த ஹாஃப் அன் ஹவரில் மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்கள், நிச்சயம் அதுக்குண்டான ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் murugan படம் வச்சுருப்பீங்களே, murugan முன்னாடி உட்காந்து இந்த விஷயத்த நீங்கள் சொல்லணும். ஒரே ஒரு நெய் தீபம் போட்டுக்கோங்க. murugan படத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றினா போதும், சரிங்களா? இந்த ஒரே ஒரு நெய் தீபத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கலையோ அது எதனால் நடக்கலைங்கிறத ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். யோசிச்சுட்டு murugan காலடியில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள். என்னென்னா, இது வரைக்கும் நடந்ததாகட்டும், இனிமேல் நடக்க போகிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே உன்னோட காலடியில் நான் ஒப்படைச்சிட்றேன். இதுக்கப்புறம் அது எனக்கு என்ன செய்யணுமோ, நடக்கணும்னு இருந்தால் நடத்தி கொடு, நடக்க வேண்டாம்னு இருந்தால் நிறுத்தி கொடு, இல்லை இனிமேல் நடக்கும்னு நினச்சா அதற்கான வழியை கொடுன்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. அதாவது இந்த அரை மணி நேரமும் உங்கள் மனசில் என்ன ஒரு திங்கிங் இருக்கும்னா, முருகனோட பாதத்தில் நீங்கள் சரணாகதி அடைஞ்சிட்டீங்க. அதாவது நீ தான் எல்லான்னு சொல்லிட்டு எல்லாமே அவர் கையில் கொடுத்துருங்க. எது செஞ்சாலும் நீ என் நன்மைக்கு தான் செய்வங்கிறத முழுசாக நம்பணும், சரிங்களா? அப்படி நம்பிட்டு இந்த வழிபாடை வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போது முருகனுடைய மூல மந்திரம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மூல மந்திரம் வந்து ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மூல மந்திரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம்னு சொல்லுவாங்க. யார் ஒருத்தங்க அந்த மூல மந்திரத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்தி அதை பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நடந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விசேஷம் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த ஹாஃப் அன் ஹவரில் முருகனுடைய மூல மந்திரத்தை படிக்கணுங்க. இதை வந்து நீங்கள் வாய் விட்டு சொல்கிறதாக இருந்தாலும் சொல்லலாம். இல்லை நீங்கள் எழுத போகிறீங்க, ஒரு நோட்டில் வந்துட்டு நான் மனசார நான் எழுதுறேன் சிஸ்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரை மணி நேரமும் எழுதுனா போதும். முருகனுடைய மூல மந்திரம் இருக்குது. அந்த அரை மணி நேரத்தில் எத்தனை வாட்டி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அரை மணி நேரத்தில் ஐம்பத்தேழு முறை வாய் விட்டு சொல்லணும். எழுதுறதாக இருந்தாலும் ஐம்பத்தேழு முறை எழுதணும். ஃபஸ்ட்டு முருகனுடைய மூல மந்திரம் எப்படி இருக்கும், அது எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி காமிச்சிடுறேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
எழுதுறதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பச்சை நிற பேனா யூஸ் பண்ணுங்கள். பச்சை நிற இங்க் இருக்கிற அந்த கலரில் யூஸ் பண்ணி எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனுடைய மூல மந்திரங்க. நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி ஏழு முறை எழுதுங்க. சொல்கிறதாக இருந்தாலும் ஐம்பத்தேழு முறை சொல்லுங்க. ஏன்னா அந்த நேரத்துக்கு கோவிலுக்கு போக முடியாது. இல்லை கோவிலுக்கு போகிற பாக்கியம் இருந்துச்சுன்னா நம்ம அந்த நேரத்தில் கூட போகலாம். பட் கோவில் சாத்தியிருப்பாங்க இல்லையா, அதனால் போக முடியாது. அதனால் வீட்டிலையே நல்லா சுவாமி ரூமில் மனசார அமர்ந்து உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த விஷயமெல்லாம் செய்யுங்க. எப்போவுமே கடவுள் வழிபாட்டில் நம்ம அவரை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்க போகிறோம், அவர் தான் இனி வழி காட்டணும்னு நினச்சி நம்ம இறங்க போகிறோம்னா நம்ம மனசு எல்லாமே அவங்கள மட்டுமே நினைக்கணும். அவங்கள மட்டுமே நினைக்கணும் மீன்ஸ் என்னென்னா, எது நடந்தாலும் நம்ம நல்லதுக்கு தான் அவங்க செய்வாங்க. நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணுங்கிறதுங்கிற ஒரு மனநிலைமையோட கடவுளோட பாதத்தில் நம்ம சரணாகதி அடையணும். அதுதான் வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜராக வந்து கடவுள் முறைக்கு சொல்கிறாங்க. நமக்கு நினைக்கிறோம் இல்லையா, நிறைய விஷயம் நடக்க மாட்டேங்குது, ஏனே தெரில, எனக்கு மட்டும் நடக்கலை, எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா. அது எல்லாத்தையும் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான் கடவுள் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம நடக்கும்போது நமக்கு என்ன வேணும், எப்போ வேணும், எப்போ கொடுக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். அதை கரெக்டாக அந்த டைமில் நமக்கு செய்வாங்க. சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த நேரத்தில் முருகனுக்கு ஏதாவது பிரசாதமாக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெள்ளை நிற பிரசாதம் வைங்க. அவல் வைக்கலாம். அவல் வந்து நாட்டு சக்கரை கலந்து நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சுடு சாப்பாடு, சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக வடித்தது இருக்கும் இல்லைங்களா, நல்லா சூடான சாப்பாடு ஆறி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வெள்ளை நிற சாப்பாட்டில் தேன் கலந்து வைங்க. ஏன்னா இந்த நேரத்தில் வெள்ளை நிற பிரசாதம் வச்சு நம்ம முருகன் கிட்ட கேட்கும் போது எந்த விஷயமா இருந்தாலும் நடக்கும். தேங்காய் இருக்கு இல்லைங்களா, தேங்காய் உடச்சிட்டு தேங்காய் துருவி அந்த தேங்காயை கூட நீங்கள் ஒரு பிரசாதமாக வைக்கலாம். வெள்ளை நிற உணவு வச்சு மூலமந்திரம் சொல்லி முருகனுக்கு பரணியில் நம்ம கேட்குற விஷயம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் வாக்கெல்லாம் இருக்குது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த டைமை மிஸ் பண்ணாதீங்க. நான் சொல்கிற இந்த விஷயத்தையும் மிஸ் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது வந்து நடந்தே தீருங்க. இந்த ஹாஃப் அன் ஹவர் மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.